Hello guys, welcome back to my channel. So என்ன பார்த்தீங்கன்னா, விஷன் போர்டு அது வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு டாப்பிக்காக இருக்குது இன்டர்நெட்டில். நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் விஷன் போர்டு வந்துட்டு கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் போல நானும் வந்துட்டு லாஸ்ட் இயரும் பண்ணேன், இந்த இயரும் பண்ணேன். பட் விஷன் போர்டு அப்படின்னா ரொம்ப பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏஸ்தட்டிக்காக பின்ட்ரெஸ்ட்லேருந்து நமக்கு பிடிச்ச ரேண்டமான நம்மளோட ஆசைகள் எல்லாமே வந்துட்டு ஒரு போர்டில் வந்துட்டு கட் பண்ணி ஒட்டிட்டா அது ரேண்டமாக நடந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். பட் அந்த யூனிவர்ஸ் கிட்ட மேனிஃபெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த கோலை நோக்கி நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணால் மட்டுமே நமக்கு வந்துட்டு அந்த விஷன் போர்டு வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். நானும் எல்லாரும் போல லாஸ்ட் இயர் வந்துட்டு விஷன் போர்டு ட்ரை பண்ணேன். அதில் சிலது நடந்துச்சு, சிலது நடக்கல. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விஷன் போர்டுனா என்ன, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அப்புறம் என்னோட லாஸ்ட் இயர் விஷன் போர்டை பற்றின என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், அது எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம கிளியராக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்பிளா சொல்லணும்னா நமக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட லைஃப் வேணும் அப்படிங்கிறத நமக்கு டெய்லி ரிமைண்ட் பண்ற ஒரு விஷயம்தான் விஷன் போர்டு. நம்ம அதை டெய்லி வந்துட்டு நம்ம பார்க்கும்போது அந்த கோலுக்காக நம்ம பர்டிகுலரா வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த விதத்துல விஷன் போர்டு வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் ஒரு விஷயம் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் 2025ல வந்துட்டு நான் விஷன் போர்டு வந்துட்டு கிரியேட் பண்ணேன். நான் வந்து பிரிண்டர்ஸில் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் தான் அதை நான் ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணேன். என்னென்னா பின்ட்ரெஸ்ட்லேருந்து எனக்கு பிடிச்ச டெம்ப்ளேட்டு நிறையா வந்துட்டு வேற யாரோட டெம்ப்ளேட் இது எனக்கு ரிலவெண்ட்டாக இருக்குது, எனக்கு ஒத்து போகுதுன்னு நினச்சா அழகாக இருக்கேன்னு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். அதில் சில கஸ்டமைசேஷன்லாம் பண்ணேன். இந்த இமேஜ் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நான் பண்ணேன். அதில் சில விஷயங்கள் நடந்துச்சு, சில விஷயங்கள் நடக்கலை. அந்த அப்போ இருந்த மைண்ட் செட்டை விட இப்போ நான் வந்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்னு தான் சொல்லலாம். அப்போ எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது. விஷன் போர்டுனா ஓ சூப்பராக இருக்கே அப்படின்னு நினச்சி நானும் எல்லாரும் போலவே பண்ணிட்டேன். ஆனால் அதோட புரிதல் எனக்கு இல்லை. நம்ம பாட்டுக்கு இமேஜை டவுன்லோட் பண்ணியோ ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டுறது மூலமாவோ அந்த விஷயங்கள் வந்துட்டு நடக்க போகிறது கிடையாது. அந்த கோலுக்காக வந்துட்டு நம்ம ஓடணும். அதுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அந்த விஷன் வந்து நமக்கு அச்சீவ் ஆகும். அந்த மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரு 2-3 விஷயங்கள் வந்துட்டு நடந்துச்சு. அதாவது நான் வந்து ஒரு ஸ்டேகேஷன் போகணும்னு நினைச்சேன் ஃபேமிலியோட, அது நடந்துச்சு. அப்புறம் நான் லேப்டாப் வாங்கணும்னு நினைச்சேன், அதுவும் நடந்துச்சு. அப்புறம் ஹெல்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக வந்துட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நான் வந்துட்டு இது வரைக்கும் எக்ஸசைஸே பண்ணுற ஒரு பர்சனே கிடையாது. வாக்கிங் கூட போக மாட்டேன், ப்ரெக்னென்சியில் பண்ணதோட சரி. அதுக்கப்புறம் அது அந்த விஷன் போர்டில் இருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்துட்டு என் லைஃப் ஸ்டைலில் நான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, நம்ம வந்துட்டு அந்த வைக்கிறதோட இருக்கக்கூடாது, அதை நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது.
இப்போ நீங்க வந்து பிகினரா இருக்கீங்க அப்படின்னா எப்படி வந்து விஷன் போர்டு வந்துட்டு கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இல்லாம இருக்கும். நமக்கு வந்துட்டு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆசை இல்லாத மனுஷனே இருக்க முடியாது. நிறைய லிஸ்ட் போட்டுட்டே போவோம். பட் நம்மளால முடிஞ்ச அந்த கேப்பபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி, நம்மளோட லைஃப் ஸ்டைலோட கேப்பபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி எப்படி வந்து விஷன் போர்டு கிரியேட் பண்றதுன்னா ஒரு சில கேட்டகரிலாம் இருக்கு. இது வந்துட்டு ஒரு பிகினரா உங்களுக்கு வந்துட்டு கிரியேட் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது என்னென்னு நான் வந்துட்டு சொல்றேன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா செல்ஃபா நம்ம கிட்ட இருந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு. அதாவது நம்ம கிட்ட கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்றதா இருக்கலாம், இல்ல வந்துட்டு ஒரு செல்ஃப் லவ்வா நமக்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்றோம் பாத்தீங்களா. நம்ம ரொம்ப கோவப்படுறவங்க கோவம் கம்மி பண்ணணும்னு நினைக்கலாம், ரொம்ப வந்துட்டு நெகட்டிவ் தாட்ஸ்ல இருக்கிறவங்க பாசிட்டிவா இருக்கணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி நம்மளை சார்ந்த ஒரு விஷயம் நம்ம கிட்ட ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க செல்ஃப்ல போட்டு அது ஒரு ஃபர்ஸ்ட் கேட்டகரியா வச்சுக்கலாம். செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஹெல்த். ஹெல்த் என்ன சொல்றேன்னா, நம்ம நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றவங்களா இருக்கலாம். இப்ப நிறைய பேர் வந்துட்டு சுகர் கட்லாம் பண்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி sugar cut, junk food cut பண்றது, ஹெல்தியான ஒரு லைஃப் ஸ்டைல், எக்ஸசைஸ், யோகா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு நீங்க பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையும் நீங்க விஷன் போர்டில் ஆட் பண்ணிக்கலாம். தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா கரியர் ஆர் ஒர்க். இப்போ நீங்க ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு சோசியல் மீடியா, யூடியூப் சேனல் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்கன்னா 1K reach ஆகணும், எனக்கு மானிட்டைஸ் ஆகணும், இந்த மாதிரியான ஒரு கோலை வந்து நீங்க விஷன் போர்டில் வச்சு அதுக்காக நீங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபோர்த் ஒன் பாத்தீங்கன்னா மணி. மணி தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இப்ப எல்லாத்துக்கும் தேவைப்படுது. நிறைய பேர் வந்துட்டு கடன் லோன்லாம் இருக்கலாம், அதை அடைக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கோலா இந்த வருஷத்துல வச்சிருக்கலாம். இல்ல நீங்க ஏதாவது சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். இல்ல கோல்டு, அந்த மணி சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம், கோல்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்துட்டு நீங்க ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல். இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ஏதாவது நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் வீட்டுக்கு, சில பேருக்கு வீடு டெக்கரேட் பண்றது பிடிக்கும், வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்றது கூட விஷன்ல ஆட் பண்ணிக்கலாம். எதுவா இருந்தாலும் நம்மளோட விஷன் வந்துட்டு நம்மளால முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு அதுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும்னு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு நீங்க நல்லா யோசிச்சு இந்த திங்ஸ் எல்லாம் நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது இந்த விஷன் போர்டு கிரியேட் பண்ணும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கஜமுஜா கஜமுஜான்னு கிடைக்கிற இமேஜஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி பேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு. ஏதாவது நம்ம ஹைலைட்டடா இருக்கிற இமேஜஸ் மட்டும் தான் நம்ம பார்ப்போமே தவிர குட்டி குட்டியா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம ரொம்ப சிம்பிளா நீட்டா இருந்தா மட்டும்தான் நமக்கே ஒரு கிளாரிட்டி வரும் இல்லையா? ரொம்ப சிம்பிள் நீட்டா இருக்கிற விஷன் போர்டு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா ஒர்க் ஆகுது எனக்கு தெரிஞ்சு. நெக்ஸ்ட் நீங்க இந்த இமேஜஸ்லாம் நீங்க டவுன்லோட் பண்ண பிறகு சில பேருக்கு அதை வந்துட்டு எப்படி கேன்வாஸ்ல எடிட் பண்றதுக்கு தெரியல அப்படின்னா நார்மலா நீங்க வந்துட்டு லைனாக அரேஞ்ச் பண்ணிட்டு, கேன்வால லைனாக அரேஞ்ச் பண்ணிட்டு, ஒரு 300, 350 இந்த மாதிரி ஜிஎஸ்எம் பேப்பரில் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு 20 to 30 rupees தான் வரும்னு நினைக்கிறேன். A3 size, A3 சைஸோ A4 சைஸ்லையோ நீங்கள் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா 20 to 30 ருபீஸில் ரொம்ப எஃபெக்டிவாகவே முடிஞ்சிடும். இல்லை நீங்கள் வந்துட்டு அழகாக நீங்கள் கொலாஜே பண்ணுவீங்க கேன்வாலனா அது ஒரே பிரிண்ட் அவுட்லேயே முடிஞ்சிடும். நீங்கள் வந்துட்டு நார்மலாக பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கீங்க, அதை கட் பண்ணி ஒட்ட போறீங்க ஒரு கார்ட்போர்டில் அப்படின்னாலும் it's okay. உங்களுக்கு கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பின்ட்ரெஸ்ட்ல டவுன்லோட் பண்ணுங்க, கேன்வால எடிட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்டூடியோவில் இல்லை பிரிண்ட் அவுட் எடுக்கிற இடத்துல நீங்கள் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். சில பேர் வந்துட்டு ஹேண்டில் ரிட்டன் பண்ணி அவங்களோட டூடல் பண்ணி கூட விஷன் போர்டில் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்கவுங்களோட டேலண்ட்டை பொறுத்து. நமக்கு வந்துட்டு சிம்பிளா இது விஷயம் கொஞ்சம் ஓகேவா இருக்குன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது வந்துட்டு இந்த இயருக்காக என்னோட விஷன் போர்டு. இதை நான் வந்துட்டு இப்போ நான் டீகோட் பண்ணலை, பார்த்தாலே தெரியும் நான் ரொம்ப நீட்டாக தான் போட்டிருக்கேன். அதனால பார்த்தாலே தெரியிற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் நான் வந்துட்டு நான் இயர் எண்டில் வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன், இதெல்லாம் நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் என்னோட சிம்பிளான ஒரு கோல் தான் இது. இதெல்லாமே நான் வந்துட்டு இந்த வருஷத்துல வந்துட்டு இதை நோக்கி ஓட ஸ்டார்ட் பண்ணணும். அதில் ஹெல்த்தியான ஒரு ஹெல்தி ஃபுட் சாப்பிடணுன்றது மெயின். அப்புறம் கொஞ்சம் வெயிட் லூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இதை மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஓகே, எல்லாருமே வந்துட்டு விஷன் போர்ட் கிரியேட் பண்ணுங்க. இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். That's all about this video. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. விஷன் போர்ட் கிரியேட் பண்றீங்க அப்படின்னாலும் அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏதாவது லாஸ்ட் இயர் நீங்க விஷன் போர்ட் கிரியேட் பண்ணி அது உங்களுக்கு நடந்திருந்தா அது நீங்க கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். So that's all about this video. எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Until then, bye.